ஃபுல் ஸ்குவாட் பண்ணுறதுக்கும் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுக்கும் நெருங்கிய சம்மந்தம் இருக்குது. இதை பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மறுபடியும் டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பை யூஸ் பண்ணிவிட்டு இந்த கால் வந்து இந்த ரெண்டு காலுமே இந்த ஃபஸ்ட் ஸ்டெப்பில் கான்டாக்ட் பண்ணி இருக்கட்டும். இப்போ ஃபார்வர்டாக லீன் பண்ணி கொஞ்சம் ஃபார்வர்டாக லீன் பண்ணி ஃபுல்லாக உட்காந்துருங்க. இது நல்லா வந்ததுக்கப்புறம் கீழே இருக்க ஸ்டெப்ஸ் போயிருங்க. இப்பயும் அதே பிரின்சிபல் தான், ஃபார்வர்டாக லீன் பண்ணி இது நல்லா வந்ததுக்கப்புறம் எந்த சப்போர்ட் இல்லாமல் ஃப்ரீயாக ஃபுல் ஃபுல் டெப்த் ஸ்குவாட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸ்குவாட் பண்ணும்போது இந்த கால் பாதங்கள் ஃபுல்லாக கிரவுண்டில் கான்டாக்ட் ஆகிக்கணும். கொஞ்சம் கூட குதிகால் ரைஸ் ஆகக்கூடாது. குதிகால் ரைஸ் ஆகுதுன்னா ஃபுல் டெப்த் போகிறப்போ குதிகால் ரைஸ் ஆகுதுன்னா நீங்கள் ஹாஃப் டெப்த் பண்ணால் போதும். ஆனால் எக்காரணத்து கொண்டும் நீங்கள் கால் குதிகாலை தூக்கக்கூடாது. ஆனால் சிலர் வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுறாங்க, ஆக்சுவலாக குதிகாலை தூக்கி நீங்கள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, அது வந்து தப்பு. நம்ம body weight and body composition, flexibility, muscular strength இதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜ் இல்லைன்னா நியர் ஆவரேஜ் ரேஞ்சஸில் இருந்துச்சுன்னா இப்போ பண்ணுற ஸ்குவாட் டெஸ்ட்டில் உங்களுக்கு hundred marks. So full depth squat இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்பை யூஸ் பண்ணி ப்ராப்பர் ஃபார்ம் யூஸ் பண்ணி ஃபுல் டெப்த் ஸ்குவாட் பண்ணணும் பண்ண ட்ரை பண்ணணும். இப்போ ஒரு ரெப்பிடேஷன் நீங்கள் பண்ணால் கூட போதும், அது ஹண்ட்ரட் மார்க்ஸ். கரெக்டான ஃபார்மில் ஓரளவு ஒரு ஹாஃப் டெப்த் உங்களால் பண்ண முடிஞ்சுன்னா ஃபிஃப்டி மார்க்ஸ். இப்போ தரையில் கூட ஸ்குவாட் பண்ணும்போது பின்னாடி பேலன்ஸ் தவறி கீழே விழுறவங்க இதை ட்ரை பண்ணாங்க. ஸ்குவாட் இது வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன். நம்ம நிறைய ஏற்கனவே நிறைய பேசியாச்சு. இந்த ஸ்குவாட்டே நிறைய பேரால் பண்ண முடியாது. எவ்வளோ ட்ரைனிங் கொடுத்தாலும் அவங்களோட ஃப்ளெக்சிபிலிட்டி, அவங்களோட ஸ்ட்ரென்த்து இதுலலாம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்க ரெண்டு காலை வச்சு பண்ணுற ஸ்குவாட்டே பண்ண முடியாது. இந்த மாஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த போலி மாஸ்டர்ஸ் சிங்கிள் லெக் ஸ்குவாட் சொல்லி கொடுப்பாங்க நம்மளுக்கு. ஸோ ரெண்டு காலில் பண்ண முடியாத ஸ்குவாட்டை நம்மளுக்கு சிங்கிள் லெக்கில் எப்படி ஃபுல்லாக உட்காந்து நிற்கிறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ ஃபுல்லாக அதெல்லாம் வந்து நம்மளுக்கு தேவையே இல்லாத எக்ஸசைஸ்.